இதுல காவல்துறை மெத்தனமா இருந்ததுன்னா, ஆமா மெத்தனமா இருந்தது மட்டுமல்ல, அதுக்கு ஒரு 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 கூட்டு சதி இருக்குமோ என்கின்ற சந்தேகமும் நம்ம கிட்ட இருக்குது. அதெல்லாம் நம்ம மறுக்க முடியாது.
ஓகே, அது மறுக்க முடியாது.
ஸ்பா வச்சு நடத்துறாங்க,
யாருங்க?
யாருன்னு தெரியலைங்க sir. White colour bike.
Sir வந்துட்டானுங்க சார்.
என்ன சொல்றீங்க?
சார் சார் வர்றேன் ஸ்டேஷனுக்கு வர்றேன்.
உண்மையிலேவா?
ஸ்பால ப்ராஸ்டியூஷன் நடக்குது. அந்த ப்ராஸ்டியூஷனுக்கு இவரு பத்திரிகை செல்வாக்கை பயன்படுத்தி கொண்டு இலவசமா போயிட்டு வர்றாரு, காசு கொடுக்காம. ஒரு கட்டத்துல இவர் என்ன பண்றாருன்னா, மாசம் 5 லட்ச ரூபா கொடு, இல்லைன்னா நான் வந்து உன்னை பத்திரிகையில வெளியிட்டு உன்னோட எதிர்காலத்தையே சீரழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த பெண் என்ன பண்றா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏண்டா நான் உனக்கு அழுவணும் போலீஸ்க்கு அழுவணுமா, நீ இருந்தா தானே இந்த பிரச்சனை. என்ன சொல்ற, உடனடியா கைது செய்யப்பட்ட நபர்கள் யாருன்னு பாருங்க.
அந்த பெண்கள், அந்த பெண் தானா?
இது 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 என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல் கட்டமா இப்படி சம்பவம் நடந்த உடனேயே இவர்கள் இதை அரசியலாக தான் அணுகுறாங்க. இதுதான் இங்க சிக்கல். அப்பாடா, இன்னைக்கு எதிர்கட்சியை ஆளுங்கட்சியை வீழ்த்துறதுக்கு ஒரு ஆயுதம் கிடைச்சிருச்சு.
நீங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுக்கு உண்மையா இருக்கும் பட்சத்துல கூட ஒரு தனி மனித உயிருங்கிறத ஒரு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி சொல்லும் போது 3 முறை சொல்லி நடவடிக்கை எடுக்காத யார் தப்புன்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? இது என்ன, எப்படி இந்த செய்தி வெளியே வந்துச்சு, அதை கொஞ்சம் சொல்லுங்க கொஞ்சம்.
யார் சொன்னதுன்றதை விட யார் வெட்டுனதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஒருத்தர் ஒருத்தர் வெட்டுறாங்க அப்படின்னா அது என்ன காரணமா இருக்க முடியும்?
முக்கியமான கேள்வி.
இதோட ஒரு உச்சகட்டமா அது எங்க போய் நிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு இலவசமாகவே தன்னோட உடல் தேவையை தீர்த்துக்கிறதுன்ற இடத்துக்கு போய் அங்க இருக்கக்கூடிய அந்த ப்ராஸ்டிடியூஷன் நடத்துற பெண்களை மிரட்டி பணம் கொடுக்காம போயிட்டு வந்துகிட்டு இருக்கிறது அப்படின்ற ஒரு போக்குல. இந்த நேச பிரபுவோட நேச்சர் என்னன்னு கேட்டீங்கன்னா, தான் ஒரு ஊடகத்துல வேலை செய்யறேன்ற ஒரே காரணத்தினால அந்த ஏரியாவில் அவர் பண்ண அட்ராசிட்டி கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை திராவிடியன் சிண்டிகேட் நிறுவனர் தோழர் periyar saravanan அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
ஒரு நேற்றைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை உலுக்கிய சம்பவம் என்று அதை சொல்லலாம். அதாவது news7 reporter Nesamani பிரபு அவர்கள் ஒரு குத்துயிரும் குலமாக இப்ப வந்து ரொம்ப சீரியஸான கண்டிஷன்ல இருக்கார். அவங்களுக்கு தெரியும். காவல்துறை அதிகாரிகள் இதுல கவனமா கவனிக்க வேண்டிய ஏரியா தான். எவ்வளவு மெத்தன போக்கு, அது நடந்த சம்பவங்களை பத்தி நம்ம பேச விரும்பல. சக ஊடகவியலாளனாய் முதல்ல ஒரு உணர்வை பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது. அதனால நான் அதை கேட்கிறேன். எவ்வளவு மெத்தன போக்கத்துல ஒரு 3 முறை கூட கூப்பிட்டும் கூட அவங்க வந்து போகாம அட்டன் பண்ணாம கொலை செய்யும் இவ்வளவு, அதாவது இவ்வளவு தகவல் கொடுத்தே ஒரு சாமானிய ஒரு, அதுவும் ஒரு ரிப்போர்ட்டர், ஒரு மீடியா சர்வெண்ட்டுக்கு இந்த மாதிரியான நிலைமைனா இதை எப்படி புரிஞ்சுக்கிறது, எப்படி நீ பாக்குறீங்க?
அதாவது இங்க வெளியில பேசக்கூடிய வரக்கூடிய செய்திகள் என்பது வேற, அந்த திருப்பூர் பகுதியில் நடந்த சம்பவம் என்பது வேற. நேத்து வந்து பாசிசத்திற்கு எதிராக அண்ணாமலை போன்றவர்களை கண்டித்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டம், சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்துல நான் இருந்தேன்.
ஓகே.
அங்க கூட இந்த நிருபர்கள் தொடர்பா எதுவும் பேச்சு அடிபடலை. ஐயோ நம்ம நிருபர்கள் தானே, நான் நிருபர் தானே, அவரு பாதிக்கப்பட்டாரு அப்படின்னு எந்த ஒரு கண்டன குரலும் எழுந்ததா எனக்கு தெரியல.
பேசியிருக்காரு, அசீப் பேசியிருக்காரு அதுல துவக்கத்துல.
அது என்னன்னு அது வந்து ஒரு ஓரலா போற போக்குல அது ஒரு ரன்னிங் வாட்டரா பேசுறாங்களோ ஒழிய, அது தொடர்பான தீர்மானங்களோ கண்டன அறிக்கைகளோ முழக்கங்களோ பெரிய அளவுல அது தொடர்பா வரல. இந்த பின்னணியில இருந்து அப்ப திருப்பூர்ல என்னதான் நடந்தது அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்குது.
ஓகே.
இந்த நேச பிரபுவோட நேச்சர் என்னன்னு கேட்டீங்கன்னா, தான் ஒரு ஊடகத்துல வேலை செய்யறேன்ற ஒரே காரணத்தினால அந்த ஏரியாவில் அவர் பண்ண அட்ராசிட்டி கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது.
என்ன சார் சொல்றீங்க?
டாஸ்மாக்ல இருந்து
நீ சொல்றது தயவு செய்து ஒட்டுமொத்த ஊடக நிருபர்களும் ஊடகமே கொந்தளித்து வர சமயத்துல சரியான தகவலை சொல்லுங்க.
ஒண்ணும் இல்லை, அதுதான் அந்த சரியான தகவலை தான் நான் சொல்ல விரும்புறேன். திருப்பூர் பகுதிகளில் வந்து நிறைய ஸ்பா இருக்குது, உங்களுக்கு தெரியும்.
ஓகே.
ஸ்பா அப்படின்னா அங்க வந்து எல்லா ஸ்பாவும் அப்படி சொல்ல முடியாதுனாலும் சில ப்ராஸ்டியூஷனுக்காகவே நடைபெறக்கூடிய ஒரு ஸ்பாலாம் இருக்குது. அங்க அந்த ஸ்பாவுக்கு ஒரு தொடர்ந்து போகக்கூடிய நபரா இருக்கிறார். தான் ஒரு பத்திரிகையாளன் என்கின்ற பெயரை சொல்லி, அது இன்னும் என்ன பண்ணா மணல் குவாரிகளை போய் ஒரு மிரட்டி பணம் வாங்கியிருக்கிறாரு. டாஸ்மாக்ல அது மாதிரி வந்து வாங்கியிருக்கிறாரு. இதோட ஒரு உச்சகட்டமா அது எங்க போய் நிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு இலவசமாகவே தன்னோட உடல் தேவையை தீர்த்துக்கிறதுன்ற இடத்துக்கு போய் அங்க இருக்கக்கூடிய அந்த ப்ராஸ்டிடியூஷன் நடத்துற பெண்களை மிரட்டி பணம் கொடுக்காம போயிட்டு வந்துகிட்டு இருக்கிறது அப்படின்ற ஒரு போக்குல அவர் இருந்துகிட்டு இருந்தார். ஒரு கட்டத்துக்கு மேல எனக்கு மாசம் 5 லட்சம் ரூபாய் கொடு,
இல்ல சார், நீங்க போற போக்குல சொல்றீங்க. அதற்கான எவிடன்ஸ் இது இப்படித்தான் சம்பவம் நடந்திருக்குன்னு எதனா ஆதாரம் இருக்கா? யார் சொன்னது? இது என்ன, எப்படி இந்த செய்தி வெளிவந்துச்சு? அதை கொஞ்சம் சொல்லுங்க கொஞ்சம்.
யார் சொன்னதுன்றதை விட யார் வெட்டுனதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஒருத்தர் ஒருத்தர் வெட்டுறாங்க அப்படின்னா அது என்ன காரணமா இருக்க முடியும்?
முக்கியமான கேள்வி.
அப்படி ஒரு காரணம் இருக்கு. அது ஒரு யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குல்ல. சோ நான் சொன்னது போல அந்த ஸ்பாவை நடத்தக்கூடிய ஒரு பெண்ணு, ஏண்டா நான் மாசம் மாசம் போலீஸுக்கும் காசு கொடுத்துக்கிட்டு உனக்கு இலவசமா பெண்களையும் கொடுத்துட்டு மாசம் உனக்கு காசு நான் கொடுக்கணுமா அப்படின்னு இவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய முரண்பாடு இருக்கு பார்த்தீங்களா?
இந்த முரண்பாடு, நான் உனக்கு மாமூல் தரமாட்டேன் அப்படின்னு சொல்ற அந்த முரண்பாடு தான் ஒரு கட்டத்துக்கு மேல அது ஒரு கைகலப்பாகவும் ஒரு வாய் தகராறாகவும் மாறி, சரி இவன் இருந்தா நமக்கு பெரிய தொந்தரவு. இன்னொரு விஷயம், அந்த ஸ்பாவுக்கு வந்து ஒரு ரெகுலர் கஸ்டமர், காசு கொடுக்காத ரெகுலர் கஸ்டமர். அவ்வளவும் அது என்னதான் ஒரு பாலியல் தொழிலாளியாக இருந்தாலும் நாமளும் சில விஷயங்களை நம்ம வந்து பூசி மழுக முடியாது. என்ன போறாரு வராரு, ஒரு பணம் கொடுக்கறது இல்ல, அங்கேயே அப்பப்ப மிரட்டி பணம் வாங்குறது. ஒரு கட்டத்துக்கு மேல எனக்கு மாசம் 5 லட்ச ரூபாய் நீ கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு நிர்பந்தம் பண்ணும்போது, இல்லைன்னா உன்னை பத்திரிகையில நான் வெளியிட்டுருவேன்னு சொல்லும்போது அவங்க பார்த்தாங்க, போலீஸ்க்கும் கொடுக்கணும், நான் உனக்கும் கொடுக்கணுமா, உனக்கு 5 லட்ச ரூபாய் கொடுக்கறதுக்கு ஒரு மாசம் தானே, 5 லட்ச ரூபாயை வச்சு உன்னை முடிச்சிடுறன்ற ஒரு சிக்கல் தான். ஆட்களை வைத்து 2 நாளா அவங்க திட்டமிடுறாங்க ஒரு வெட்டுறதுக்கு. வெட்டணும்னா கூட அவங்களுக்கு நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் ஒரு அங்கஹீனம் ஆக்கிடணும், வெட்டி அச்சுறுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கமா தான் இருந்தது. ஆனா அந்த இடத்துல வந்து அது கொஞ்சம் ஒரு தீவிரமாகி இன்னைக்கு மருத்துவமனையில குற்றுயிரும் கொலையுருமா இருக்கிறாரு. ஆக அந்த பின்னணி என்ன, இது என்ன ஒரு செயல் நடந்தது, எதனால இவர் வெட்டப்பட்டார், அதான் எதனால இவர் வெட்டப்பட்டார் அதான் சொல்லிட்டு வரேன்.
அத பத்தி சொல்லுங்க.
இதை பத்தின எந்த ஆராய்ச்சியும் இல்லாம பிஜேபியில இருந்து ஆளுங்க எதிர்கட்சியா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி வரையிலும் ஒரு கண்டிச்சு காவல்துறையை கண்டிச்சாங்க. நான் என்ன சொல்றேன், காவல்துறைகள் யோக்கியவான் இல்லை. இவ்வளவு ஸ்பாவையும் யார் அனுமதிக்கிறான்னா காசு வாங்கிக்கிட்டு காவல்துறை தான். அதுல யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. இதை யாரு கேட்டாலும் சொல்லுவாங்க, புரியுதுங்களா? அவர் ஓடுறாரு, வெட்டுறதுக்கு விரட்டுறாங்க, அவர் ஓடுறாரு. ஓடும் போதே அவரு அந்த லோக்கல் இன்ஸ்பெக்டருக்கு தகவல் கொடுக்குறாரு, கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் கொடுக்குறாரு. அப்ப என்ன அங்க நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இவரை பற்றி அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்குது.
போலீஸ் தெரிஞ்சுக்கின்றீங்க.
ஏங்க, ஒரு இடத்துல ஸ்பா நடக்கிறதும் தெரியும், ஸ்பால மாமூல் ரெகுலரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறதும் தெரியும். இதெல்லாம் உலகறிஞ்ச ரகசியம் தான், ஒன்றும் மறைவுலாம் கிடையாது. அந்த இடத்துல இவர் எவ்வளவு என்ன மாதிரியான நபர் இவரு அப்படின்றதும் தெரியும்.
நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுக்கு உண்மையா இருக்கும் பட்சத்துல கூட ஒரு தனி மனித உயிருங்கிறத ஒரு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி சொல்லும் போது 3 முறை சொல்லி நடவடிக்கை எடுக்காத யார் தப்புன்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
யாருக்கு தெரியும்? நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க. இந்த கொலை முயற்சி நடைபெற்றது என்னமோ உண்மை, காவல்துறைக்கு இவர் உடனடியா தகவல் சொன்னது உண்மை. அதே போல இவரை பத்தின ஒரு பிம்பம் இருக்குல்ல, ஒரு கேரக்டர் இருக்குல்ல, அது காவல்துறைக்கு வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு சங்கடத்தை கொடுக்கக்கூடியது. இவனுக்கு இதே வேலைடா அப்படின்ற ஒரு மனநிலை தான் அந்த இடத்துல வந்து செயல்பட்டுச்சு. காவல்துறை உடனே வினையாற்றி இருக்கும். ஏன்னா அவன் நல்லவன் கெட்டவன்றதை தாண்டி உயிர் என்பது நமக்கு முக்கியமானது.
ஆமா, முக்கியம் இல்லையா?
அதற்காக தான் காவல்துறை எதுக்கு இருக்குது அப்படின்னா, அந்த மக்களை பாதுகாப்பதற்காக தான் இருக்குது. யாரா இருந்தாலும், இப்ப ஒரு கொடூரமான ஒரு கொலைகாரனா இருந்தாலும் கூப்பிட்டு கொண்டுட முடியாது. ஒரு ப்ராசஸ் இருக்குது. என்ன வழக்கு பதியணும், நீதிமன்றத்துல உங்களுக்கு வந்து வழக்காடணும், அங்க வர தீர்ப்பை வச்சு சிறையில் அடைக்கணும்னு சொல்லி ஒரு புரோட்டோகால், ஒரு ஒரு ப்ராசஸ் இருக்குது.
அப்ப அந்த வகையில காவல்துறை இதுல வந்து தவறு இருக்குதா அப்படின்னா ஆமா தவறு இருக்குது. உடனடியா அந்த இடத்துல அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணியிருந்து உடனடியா போயிருந்தா இந்த விபரீதத்தை தடுத்திருக்க முடியும். அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, இவனுக்கு இதே வேலை தான். எனக்கு இப்ப கூட சந்தேகம் இருக்குது, ஒருவேளை காவல்துறை கிட்ட சொல்லி, ஏன்னா இந்த நடக்கிற சம்பவங்களை பார்க்கும்போது அந்த ஸ்பா நடத்துற அந்த பெண்ணா இருக்கட்டும் அல்லது காவல்துறைக்கும் இருக்கக்கூடிய ஒரு கூட்டு களவாணித்தனம் இருக்குது இல்ல. அப்ப நான் இந்த சம்பவத்தை கூட நான் செய்ய போறேன், நீங்க எதுவும் கண்டுக்காதீங்கன்னு சொல்றதுக்கு கூட சொல்லியிருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெகுலரா அங்க மாமூல் போயிட்டு இருக்கு. ஏன்னா அந்த அடிப்படையில அவர் வந்து அதை வந்து கேர்லெஸ்ஸா சரி ஏதோ ஒண்ணு நடந்து தொலைட்டோம் அப்படின்னு அவர் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்ப அந்த காவல்துறை சம்பந்தப்பட்ட காவல்துறையினரை கடுமையாக தண்டிக்கணும், கைது செய்யணும்ன்றதுல நமக்கு மாற்று கருத்து கிடையாது.
ஓகே.
ஆனால் நீங்க சொல்றது போல சுத்தவான்கள் கிடையாதுன்னு சொல்ல வரேன். நிருபர்ன்ற காரணத்தினாலேயே
இல்ல, அது என்ன நடந்துச்சுன்னு அவங்க சொல்றாங்கனாக்கா, ஒரு போலீஸ்காரர் தண்ணி அடிச்சிட்டு போலீஸ்காரங்க பட்டின அட்டூழியத்தெல்லாம் இவர் படம் பிடிச்சு போட்டாரு, அதனால கோபம் கொண்டு அது மாதிரி பண்ணாங்கன்ற மாதிரியான ஒரு செய்திகள் தான் அதிகமாக பேசும் பொருளா மாறி இருக்கு.
அது ஆரம்பத்துல வந்த உடனே என்ன வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, டாஸ்மாக் வந்து முறை தவறி தொடர்ந்துருக்காங்க, அது அனுமதிக்கப்பட்ட நேரத்தை தவிர தொடர்ந்து வந்து வியாபாரம் பண்றாங்க, அதுக்கு போலீஸ்காரங்களும் உடந்தை அப்படின்னு தான் இந்த செய்தி பரவுச்சு.
சரி,
இன்னைக்கு காலையில வரையிலுமே இந்த செய்தி அப்படிதான் பரவுச்சு. நேத்து நாங்க அந்த ஆர்ப்பாட்டத்துல இருக்கும்போதே எங்களுக்கு ஃபீட்பேக் வந்துகிட்டே இருக்குது, இதுதான் நடந்தது, இதுதான் நடந்ததுன்னு.
ஓகே, சரி,
இப்ப நமக்கு நம்மை விட பத்திரிகையாளர் சங்கத்துக்கு கூடுதல் பொறுப்பு இருக்குது இல்ல. அப்ப அவர்கள் இது தொடர்பாக பேசியிருக்கணும்ல.
ஆமா, நிச்சயம்.
எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு, எல் முருகன் போய் நேரா போய் பாக்குறாரு, பல்வேறு தரப்பினர்கள் வந்து இதை கண்டன அறிக்கை கொடுக்குறாங்க.
ஆமா.
அப்ப பத்திரிகையாளர் சங்கம் மட்டும் இதுல வந்து ஏன் மௌனமா இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நடந்த சம்பவம் ஃபேக்ட் என்னன்னு தெரியும். இப்ப இப்படி எடுத்து
உங்களுக்கு இப்ப கிடைச்ச சோர்ஸ் வந்து என்ன சொல்லுது? உங்களுக்கு கிடைச்ச சோர்ஸ் என்ன சொல்லுது?
எனக்கு கிடைச்ச சோர்ஸை பொறுத்தவரையிலும் நாங்க நேரடியாவே களத்துல இருந்து வந்த செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஸ்பாவுக்கு ஒரு காசு கொடுக்காம போனது மட்டுமல்ல, மாசம் 5 லட்ச ரூபாய் கொடுன்னு மிரட்டினாரு.
ம்.
அந்த மிரட்டலுக்கு தான் இவங்க வந்து கொலை செய்ய முயற்சி பண்ணியிருக்கிறாங்க, வெட்டப்பட்டு. அதனாலதான் இவர் வெட்டப்பட்டார்.
ம்.
மற்றபடி இதுல நான் கேட்கிறேன், காவல்துறை வந்து கையூட்டு வாங்குது, யாருக்கிட்ட? டாஸ்மாக் கிட்ட கையூட்டு வாங்குது. டாஸ்மாக் அதிக நேரம் திறந்திருந்து, அனுமதிக்கப்பட்ட நேரத்தோட அதிகமா திறந்திருந்து வியாபாரம் பண்றாங்க. சரி, ரைட்டு.
சரி.
இப்ப டாஸ்மாக்ல இருந்து யாரு போய் வெட்டுனா, அல்லது காவல்துறை ஆள் வச்சு வெட்டுச்சா? இப்படி ஒரு கேள்வி இருக்குது இல்ல.
ஆமா.
இப்ப அவர் காவல்துறையும் டாஸ்மாகையும் இவர் அம்பலப்படுத்தினாரு, கையூட்டு வாங்குவதெல்லாம் இவர் அம்பலப்படுத்தினாருன்னா அப்ப இந்த ரெண்டு பேர் தானே வெட்டி இருக்கணும்.
ம். ம்.
காவல்துறை வெட்டுமா? இல்ல டாஸ்மாக்ன்றது யாராவது வெட்டுமா? அது டைரக்டர் இருக்கா? டாஸ்மாகோட நிர்வாக இயக்குனர் ஆள் வச்சு வெட்டினாருன்னு சொல்ல வராங்களா? புரியுதுங்களா? இல்ல அந்த பகுதியில இருக்கக்கூடிய டிசி ஆளை வச்சு இது மாதிரி நம்மளெல்லாம் இது பண்றான்னு சொல்லி வெட்ட வராரா? இல்ல இன்ஸ்பெக்டர் வந்து ஆளை வச்சு வெட்டினா என்ன இது? இதெல்லாம் வந்து என்ன மோட்டிவ்? யாரு இதனால் பலனடைவர் தானே வெட்ட முடியும்.
ம். ம்.
ஒருத்தன் தொந்தரவு கொடுக்குறான்னா அந்த தொந்தரவை இதோட ஒழிச்சிடணும்டா அப்படின்னு ஒரு நிலைக்கு ஒருத்தன் வராங்கன்னா அவங்க யாருன்னு ஒரு கேள்வி இருக்கு. இப்ப நான் என்ன சொல்றேன், உடனடியா கைது செய்யப்பட்ட நபர்கள் யாருன்னு பாருங்க.
அந்த பெண்கள் பெண் தானா?
இது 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 என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல் கட்டமா இப்படி சம்பவம் நடந்த உடனேயே இவர்கள் இதை அரசியலாக தான் அணுகுறாங்க. இதுதான் இங்க சிக்கல். அப்பாடா, இன்னைக்கு எதிர்கட்சிக்கு ஆளுங்கட்சியை வீழ்த்துறதுக்கு ஒரு ஆயுதம் கிடைச்சிருச்சு. எடுத்தவொடனே எல்லாருமே அப்படித்தானே அதை பண்ணுவாங்க. கொஞ்சம் பொறுத்திருக்கலாம். பிஜேபியை சேர்ந்தவர்களோ அல்லது அதிமுகவை சேர்ந்தவர்களோ எடப்பாடி பழனிசாமியோ கொஞ்சம் பொறுத்து இருந்து அந்த இன்வெஸ்டிகேஷன் ரிசல்ட் என்ன வருதுன்னு தெரிஞ்சுட்டு அதை செஞ்சிருக்கணும்.
ஓகே, இப்ப உண்மையில என்ன நடந்தது கொஞ்சம் சுருக்கமா சொல்லுங்க.
நீங்க ஒண்ணு ரொம்ப ரொம்ப எளிமையா நீங்க புரிஞ்சுக்கலாம். ஒரு ஸ்பா வச்சு நடத்துறாங்க, ஸ்பால ப்ராஸ்டியூஷன் நடக்குது. அந்த ப்ராஸ்டியூஷனுக்கு இவரு பத்திரிகை செல்வாக்கை பயன்படுத்திக்கிட்டு இலவசமா போயிட்டு வர்றாரு, காசு கொடுக்காம உறவு வச்சுக்கிறாரு. இந்த பத்திரிகையாளருக்கும் இந்த ஸ்பாவுக்கும் நீண்ட கால தொடர்பு இருக்குது. ஒரு கட்டத்துல இவர் என்ன பண்றாருன்னா, மாசம் 5 லட்ச ரூபா கொடு, இல்லைன்னா நான் வந்து உன்னை பத்திரிகையில வெளியிட்டு உன்னோட எதிர்காலத்தையே சீரழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த பெண் என்ன பண்றா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏண்டா நான் உனக்கு அழுவணும் போலீஸ்க்கும் அழுவணுமா? நான் போலீஸ்க்கே அழுதுட்டு போறேன், நீ இருந்தா தானே இந்த பிரச்சனை. அப்ப அவனை வந்து அச்சுறுத்துவதற்காக ஆட்களை செட் பண்ணுது. 2 தடவை செட் பண்ணி 3வது தடவை தான் அவனை வந்து ஒரு பெட்ரோல் பங்கு பக்கத்துல வச்சு அவரை வந்து வெட்டுறாங்க. புரியுதுங்களா? இதுல காவல்துறை மெத்தனமா இருந்ததுன்னா, ஆமா மெத்தனமா இருந்தது மட்டுமல்ல, அதுக்கு ஒரு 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 கூட்டு சதி இருக்குமோ என்கின்ற சந்தேகமும் நம்ம கிட்ட இருக்குது. அதெல்லாம் நம்ம மறுக்க முடியாது, அதை மறுக்க முடியாது.
ஓகே, அது மறுக்க முடியாது. ஒரு கூட்டுச்சதி இருக்க வாய்ப்பு இருக்கு.
ஆமா, ஆனா இதுல வந்து எல்லாருமே அவசரப்படுறாங்க. ஒரு கொலை நடந்துருச்சு, பத்திரிகையாளர் தாக்கப்பட்டாரு அப்படின்ன உடனேயே அவர் யாரு, அவர் தன்மை என்ன, அவரோட ப்ரீ ஹிஸ்டரி என்ன, எதற்காக இந்த கொலை நடத்தப்பட்டது, டாஸ்மாக்கை படம் பிடித்ததுனாலதான் நடத்தப்பட்டது அப்படின்னா டாஸ்மாக்ல இருந்தவன் யாரு, டாஸ்மாகோட ஊழியர் போய் வெட்டினாரா, இல்ல டாஸ்மாகோட டைரக்டர் போய் வெட்டினாரா, அல்லது காவல்துறையை அம்பலப்படுத்துறதுனால காவல்துறை ஏசி போய் வெட்டினாரா, டிசி வெட்டினாரா, இல்ல இன்ஸ்பெக்டர் ஆளை வச்சு வெட்டினாரா, இவ்வளவு கேள்வி இருக்குல்ல. இதை பற்றியெல்லாம் எந்த ஆராய்ச்சியும் ஆய்வும் பண்ணாம முதல் கட்ட தகவலே நமக்கு சரியா கிடைக்காம அப்பாடா ஆளுங்கட்சியை வீழ்த்துவதற்கு ஒரு ஆயுதம் கிடைத்து விட்டது அப்படின்ற ஒரு மலிவான அரசியல் தான் இதுல ஒளிந்திருக்குதே ஒழிய, வெட்டுப்பட்டு பாதிக்கப்பட்டவருக்கான நீதியையும் இவங்க பேசல. அல்லது இதனால் பாதிப்பு, இதனால் நீண்ட காலம் அச்சுறுத்தலுக்குள்ளாகி, என்னதான் பாலியல் தொழிலாளியாக இருந்தாலும் ஒரு நீண்ட கால அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய அவர்களை அவர்களோட மனநிலையில இருந்தும் இவங்க யோசிக்கல. உடனடியாக ஒரு அறிக்கையின் மூலியமாக இந்த அரசை வீழ்த்த முடியுமா, அப்பா ஒரு ஆயுதம் கிடைச்சிருச்சு அப்படின்ட்டு
ஆனா முதல்வருமே உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த போலீஸுமே காத்திருக்க அனுப்பிச்சிட்டாங்களே.
அவரை வந்து அவர் காத்திருக்கும், நான் என்ன சொல்றேன், காத்திருக்கும் பட்டியலுக்கு ஏன் அனுப்புறீங்க, அவரை சஸ்பெண்ட் பண்ணுங்க, முறையான நீதி விசாரணை நடத்துங்க, அங்க இருக்க ஸ்பாவுக்கும் அந்த சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்திற்குமான தொடர்புகள் உறவுகள் என்ன அம்பலப்படுத்துங்க. அது தமிழ்நாடு பூரா அது ஒரு படிப்பனையா இருக்கட்டும், புரியுதுங்களா? அம்பலப்படுத்துங்க, வெளியில கொண்டு வாங்க, விசாரணை ஒண்ணு வைங்க, விசாரணையை வச்சு அந்த
அப்ப இது வந்து ஆழமா அப்ப ஒரு சாட்சி மனநிலையில பார்க்கிற பொழுது, உள்ளதை உள்ளபடி பார்க்கிற பொழுது, இது ஒட்டுமொத்தமாக நடந்த ஒரு குற்ற சம்பவங்களுக்கும் நடந்த போட்டியின் விளைவாக எடுத்துக்கலாம். அத
அவ்வளவுதாங்க. இது ஒரு குற்றச்சம்பவம், குற்றவாளிகளுக்குள் ஏற்பட்ட ஒரு போட்டி தானே ஒழிய, ஏங்க நமக்கு தெரியாதாங்க. நம்ம பத்திரிகையாளர்கள் எவ்வளவு பத்திரிகையாளர்களை நம்ம பாக்குறோம். வெறும் ரொம்ப இன்னைக்கும் வறுமையில இருந்தா கூட தன்னோட தார்மீக பொறுப்புகளையும் கடமைகளையும் விட்டு விடாம இன்னைக்கும் சமூகத்துக்கு எழுதுறவங்களை பார்த்துருக்கோம். கொரோனாவுல வெள்ள புயல் மழையில குடும்பத்தை கூட விட்டுட்டு மக்களுக்கு செய்தி சொன்ன எவ்வளவு பத்திரிகையாளர்கள் நம்ம பார்த்திருக்கோங்க. அப்ப பத்திரிகைன்னா எல்லாத்தையும் நீங்க ஏன் பொதுமைப்படுத்துறீங்க? ஒரே தராசுல நிறுக்காதீங்க. அப்படி நிறுக்கணும்னா உங்க தராசு பழுதற்ற தராசா இருக்கணும். அப்ப நீங்க எங்கேயோ வேகத்தை காட்டுவதற்காக இது மாதிரி விஷயங்களை நீங்க உற்சாகப்படுத்துறீங்கன்னு அர்த்தம். திருப்பூர் மாவட்டத்துல ஏன்னா அது வந்து தொழில் நகரம், எவ்வளவு ஸ்பாக்கள் அங்க இருக்குது, அவர் அந்த ஸ்பாவில என்னென்னலாம் நடக்குது, அவர் அந்த ஸ்பாவுக்கும் அந்த சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்திற்குமான தொடர்புகள் என்ன, இதெல்லாம் விசாரணை கொடுத்து ஒரு அறிக்கையா வெளியிடுங்க. அது தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஸ்பாக்களுக்கு மத்த மத்த குற்றச்செயல்களுக்கெல்லாம் வந்து அது ஒரு ஒரு கை விளக்கா இருக்கும்ல. அடுத்தது இது மாதிரி நடக்காம பாதுகாக்க முடியல. அதுதான் ஒரு முறையான அணுகுமுறையா இருக்க முடியும்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே ஓகே. இது இது ஒரு முதற்கட்ட செய்தியா எடுத்துக்கிறேன். நீங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு நேற்று வந்ததற்கு முற்றும் முதலுமாக வேறு விதமாக இருக்கிறது. அதாவது அங்க நடந்த சம்பவங்களே ஒட்டுமொத்த குற்றவாளிகளுக்கும் நடந்த ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு கேங் வார் மாதிரி தெரியுது. ஆழம் யோசிக்கிற பொழுது அதுக்குள் நடந்த ஒரு விஷயமாக இருக்கிறது. இதுல எதையுமே சமூகம் சார்ந்தோ சமூக நலன் சார்ந்தோ எந்த சம்பவமும் நடக்கவில்லை. இது குற்றவாளிகள் நடந்த ஒரு குத்துச்சண்டையாக அது கொலவெறி தாக்குதல் அளவுக்கு போயிருக்கு என்பது மட்டும் கூடிய தகவல் இருந்து புரிஞ்சுக்க முடியுது. இது முதல் கட்ட அறிக்கையாக, முதற்கட்ட தகவலாக மக்கள் பார்க்கிறேன். இந்த மாதிரியான ஒரு ஒரு கூர்மையான, அதாவது இது இன்னது என்று பிரித்து பார்க்க முடியாத ஒரு விவாதத்தோட அரங்கத்துக்கு நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி தோழர்.